My we three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு மும்பையில் ரக்ஷா பந்தன் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்போ ரக்ஷாபந்தன் விழா வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே இதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். மைவித்ரியில் உள்ள உறவுகள் அனைவருக்கும் இந்த சகோதரியின் இனிய ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்கள். இந்த ரக்ஷாபந்தன் அன்னைக்கு சகோதரிகள் வந்து சகோதரர்களுக்கு ஒரு கயிறு கட்டுவாங்க கையில். அதற்கு சகோதரர்களும் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். கண்டிப்பாக மைவித்ரி சகோதரர்களும் எனக்கு இந்த இன்னைக்கு வந்து கிஃப்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். என்ன கிஃப்ட்டுன்னு கேட்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இன்றைக்கி நீங்கள் எனக்கு கொடுக்க போகிற கிஃப்ட்டு. உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். மைவித்ரி குடும்ப உறவுகள் வந்து அறுபத்தி ஒன்பது லட்சம் கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லுது. அதில் ஆண்கள் எவ்வளவுன்னு சொல்லவே இல்லை. ஸோ இன்றைக்கி கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் எவ்வளோ பேர் ஷேர் பண்ணுறீங்கிறத வச்சு, எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்றதை வச்சு இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் மைவித்ரி உறவுகளில் சகோதர உறவுகள் எத்தனை பேர் இருக்கீங்கன்ட்டு. இந்த ராக்கி வந்து எப்படி இங்கே கட்டுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி என்னுடைய மகன்களுக்கு வந்து என் தங்கை மகள் வந்து ராக்கி கட்டுவா. எனக்கு பெண் குழந்தை கிடையாது. அதனால் என் பையன்களுக்கு வந்து என் தங்கச்சி பொண்ணு வந்து ராக்கி கட்டுவாங்க. அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், என் அன்பு உறவுகளுக்கு, என் அன்பு சகோதரர்களுக்கு இனிய ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்கள். கிஃப்ட் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.